இதில் ஒரு லிட்டர் பால் இருக்குது. அந்த பாலை நம்ம நல்லா காசிக்கணும். காசி சுண்ட வச்சுக்கிட்டோம். இப்போ இதில் வந்து எலுமிச்சை பழத்தை பிழியணும். இப்படி எலுமிச்சை பழத்தை சுத்தூரம் பிழிஞ்சிட்டே வரணும். இப்படி பிழிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தனியாக ஏடாக பிரியும். இது நல்லா சுண்டணும். இந்த தண்ணி அப்படியே சுண்டுற வரைக்கும் இதை நம்ம கலரி விடணும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா அடி பிடிக்காத பாத்திரமாக, கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. மூணு ஏலக்காயும் போட்டிருக்கேன் வாசனைக்காக. இதில் இதில் நம்ம கால் கிலோ நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது நல்லா கரைஞ்சி சுண்டணும். இது நல்லா கரையிட்டோம். அப்புறம் நம்ம பிளெண்டர் வச்சு பிளெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா சுண்டி வரணும். இதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். இந்த மாதிரி டைமில் சுண்டி வர டைமில் நம்ம ஒரு டீஸ்பூன் நெய்யை மிக்ஸ் பண்ணோம். நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போது இந்த பவுலில் வந்து நம்ம நெய் தடவி வச்சுருக்கோம். இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இதில் நம்ம கலக்காய் ஒரு கைப்பிடியும், ஒச்சக்கடலை, வறுத்த வெள்ளை எள்ளு இதை கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதை நம்ம அரைக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த கலக்காவை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். இதை நம்ம உருண்டை லட்டு மாதிரி உருண்டை பிடிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸும் லட்டு மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். பால் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.